மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி காலமாகியிருக்கிறார். சுவாச பிரச்சினை காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சீதாராம் யெச்சூரி காலமானார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், கூடுதல் விவரங்கள்.
டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி நுரையீரல் தொற்று காரணமாக ஆகஸ்ட் 19ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில இன்று அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக PTI செய்தி நிறுவனம் தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. இன்னும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமான செய்தி குறிப்புகள் ஏதும் வெளியாகாத நிலையில PTI செய்தி நிறுவனம் தகவல்களை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்துல CPM சேர்ந்த சில கட்சி நிர்வாகிகளோடும் தகவல்களை உறுதிப்படுத்திக் கொள்ள முடிகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி ஆகஸ்ட் 19ஆம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்களுடைய பரிசோதனையில நுரையீரல் தொற்று ஏற்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் கூறி தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து தொடர்ச்சியாக சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வந்தது. 10 நாட்களுக்கு மேலாக சீதாராம் யெச்சூரியினுடைய உடல்நிலை குறித்து எந்த ஒரு தகவல்களுமே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தரப்பிலிருந்தோ அல்லது எய்ம்ஸ் மருத்துவமனை நிர்வாகங்கள் தரப்பிலிருந்தோ வெளியாகாத நிலையில 2 நாட்களுக்கு முன்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ வலைதளத்துல சீதாராம் யெச்சூரியுடைய உடல்நிலை குறித்து ஒரு செய்தி அறிக்கை பகிர்ந்து கொள்ளப்பட்டது. அந்த செய்தி அறிக்கையில சீதாராம் யெச்சூரியுடைய உடல்நிலை மிக மோசமாக இருக்கிறது, மருத்துவர்கள் தொடர்ந்து கண்காணிப்பில் இருக்கிறார்கள் என்ற தகவல்களை அதிகாரப்பூர்வமாகவே பகிர்ந்திருந்தார்கள். இதற்கு பிறகும் கூட தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சீதாராம் யெச்சூரியுடைய உடல்நிலை முன்னேறி வருவதாக தெரிவித்திருந்த நிலையில்தான் இன்றைய தினம் அவர் உயிரிழந்திருக்கிறார் என்ற தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் 10ஆம் தேதி நண்பகல்ல இந்த தகவல் என்பது ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தரப்பிலிருந்து அவருடைய உடல்நிலை என்பது மோசமாக இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையிலே இன்று அவர் உயிரிழந்திருக்கிறார் அப்படின்ற தகவல் என்பது தெரிய வந்திருக்கிறது. 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதி சென்னையில பிறந்த சீதாராம் யெச்சூரி பள்ளி படிப்பை கர்நாடக மாநிலம் ஹைதராபாத் மற்றும் டெல்லியில முடித்திருக்கிறார். டெல்லியில இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல பொருளாதாரத்துல முதுகலை பட்டம் பெற்ற சீதாராம் யெச்சூரி JNU பல்கலைக்கழகத்துல முனைவர் படிப்பையும் முடித்திருக்கிறார். 1974ஆம் ஆண்டு SFI எனப்படும் இந்திய மாணவர் கூட்டமைப்பில் சேர்ந்த சீதாராம் யெச்சூரி 1975ஆம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்தார். அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட போது கைது செய்யப்பட்டவர்களில் சீதாராம் யெச்சூரியும் ஒருவர் என்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது. 1978ஆம் ஆண்டு SFI அகில இந்திய இணை செயலாளராக பதவி வழங்கப்பட்டு 1984ஆம் ஆண்டு CPM மத்திய குழுவில் சேர்க்கப்பட்டவர் சீதாராம் யெச்சூரி. பின்னர் பல்வேறு பொறுப்புகளை வகித்த சீதாராம் யெச்சூரி 2015ஆம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் இந்திய 5வது பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
இந்த நிலையில்தான் கடந்த ஆகஸ்ட் மாதம் அவருடைய நுரையீரல் தொற்று காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக சிகிச்சைகள் என்பது வழங்கப்பட்டு வந்த நிலையில அவர் உயிரிழந்திருக்கிறார் என்ற தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. செய்தி நிறுவனங்கள் மட்டுமே தகவல்களை உறுதிப்படுத்திருக்கக்கூடிய நிலையில கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகளுடைய அதிகாரப்பூர்வ வலைதளங்கள்ல அவர் உயிரிழந்து விட்டார் என்பதற்கான எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இன்னும் வெளியிடப்படவில்லை என்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று. பாஷா,
யோகேஸ்வரன், அதே மாதிரி தற்போது காலமாகி இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் உடல் தற்போது எங்கு வைக்கப்பட்டிருக்கிறது? அவரை காண்பதற்காக கட்சி சார்ந்தவர்கள் அங்கு வந்திருக்கிறார்களா? இறுதி கிரியைகள் பற்றிய தகவல் ஏதாவது கிடைத்திருக்கிறதா யோகேஸ்வரன்?
டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில தான் அவர் தொடர்ச்சியாக ஆகஸ்ட் 19ஆம் தேதியில இருந்து தீவிர சிகிச்சை பிரிவில நுரையீரல் தொற்று காரணமாக அவர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்தார். இன்றுதான் அவர் உயிரிழந்திருக்கிறார் என்ற தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பலரும் தற்போது டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி என்கிற நிலையில அவருடைய உடலானது டெல்லி ITO பகுதியில் இருக்கக்கூடிய இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் பல்வேறு மாநிலங்களுடைய அரசியல் தலைவர்கள் மட்டுமின்றி மூத்த தலைவர்கள் பலரும் நிகழ்வில் பங்கேற்பார்கள் என்பதால் டெல்லியில் இருக்கக்கூடிய ஏதேனும் மைதானத்தில் இவருடைய இறுதி அஞ்சலிக்காக உடல் வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இது ஏற்கனவே முந்தைய தலைவர்கள் அடிப்படையில் சொல்ல முடிகிறது. அதிகாரப்பூர்வமாக இன்னும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தரப்பிலிருந்து எந்த ஒரு தகவல்களுமே தெரிவிக்கப்படவில்லை. மாறாக இன்று காலை முதலே தொடர்ச்சியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் பலரும் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வருகை தந்த வண்ணம் இருந்த நிலையிலே அவர் உயிரிழந்து விட்டார் என்ற தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. மருத்துவர்கள் கூட 2 நாட்களுக்கு பிறகு, அதாவது ஆகஸ்ட் 10ஆம் தேதி என்பது தகவலாக வெளியிடப்பட்டதற்கு பிறகாக செப்டம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகாக எந்த ஒரு மருத்துவ அறிக்கைகளுமே வெளிவரப்படவில்லை அவருடைய உடல்நிலை குறித்து. இந்த நிலையில 2 நாட்களுக்கு பிறகு அவர் உயிரிழந்திருக்கிறார் என்ற தகவல்கள் மட்டும் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில எப்போது உயிரிழந்தார் என்பது குறித்தான அதிகாரப்பூர்வ இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த செய்தி குறிப்பு என்பது இன்னும் சற்று நேரத்துல வெளியாக கூடும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பலரும் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர்கள் பலரும் வருகை தந்த வண்ணம் இருக்கிறார்கள். பாஷா,
இந்திய அரசியலில் சீதாராம் யெச்சூரியின் அவர் ஆற்றிய முக்கிய பங்கு குறித்தும் அவர் கடந்து வந்த பாதை குறித்தும் இன்னொரு தடவை பதிவு பண்ணாங்க யோகேஸ்வரன்.
சீதாராம் யெச்சூரிக்கும் நம்ம தமிழகத்திற்கும் மிக அதிகமான தொடர்புகள் இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையிலுமே வட மாநிலங்கள், குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்கள்ல கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஆதிக்கங்கள் இருந்தபோது வட தென் மாநிலங்களிலிருந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலாளராக சீதாராம் யெச்சூரி ஆயிருந்தார். இது இந்த நேரத்துல முக்கியமான ஒன்று. அதற்கான காரணம் 1952 ஆகஸ்ட் 12ஆம் தேதி சென்னையில பிறந்தவர் தான் சீதாராம் யெச்சூரி. பள்ளி படிப்பை கர்நாடக மாநிலம் ஹைதராபாத் மற்றும் டெல்லியில முடித்த சீதாராம் யெச்சூரி டெல்லியில இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல பொருளாதாரத்துல முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறார். அதே போல JNU பல்கலைக்கழகத்துல முனைவர் படிப்பையும் பெற்றிருக்கிறார். JNU பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் சங்கத்தினுடைய தலைவராகவும் சீதாராம் யெச்சூரி இருந்த போதே கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் மீது ஈடுபாடற்ற கொண்டிருக்கூடிய அந்த பற்றின் காரணமாக தொடர்ச்சியாக JNU பல்கலைக்கழக விவகாரங்கள்ல முன்னின்று போராட்டத்தை முன்னெடுத்தவர். இதன் காரணமாகவே 1974ஆம் ஆண்டு SFI என்று சொல்லப்படக்கூடிய இந்திய மாணவர் கூட்டமைப்பில் சேர்ந்து சீதாராம் யெச்சூரி மாணவர்களுக்கு ஆதரவாகவும் நாட்டில் முக்கியமான விவகாரங்களுக்கு எதிராக மாணவர்களை ஒன்று கூடி பல்வேறு போராட்டங்களை நிகழ்த்தியிருக்கிறார். 1975ஆம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட்ல இணையக்கூடிய சீதாராம் யெச்சூரி அவசர நிலை பிரகடனத்தின் போது அரசால் கைது செய்யப்பட்டார். அவசர நிலை பிரகடனத்தின் போது முக்கியமான தலைவர்களை மத்திய அரசு கைது செய்திருந்த போது அதில் சீதாராம் யெச்சூரியும் ஒருவர். அந்த காலகட்டத்தில் அவர் JNU பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்களுடைய தலைவராகவும் இருந்திருக்கிறார். இப்படியான ஒரு சூழல்கள்ல 1975 அவசர நிலை பிரகடனத்தின் போது அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். 1978ஆம் ஆண்டு SFI இருந்து அகில இந்திய இணை செயலாளராக பதவி வழங்கப்பட்டு 1984ஆம் ஆண்டு CPM மத்திய குழுவுல சேர்க்கப்படுகிறார். CPM மத்திய குழு என்பது CPM கட்சியினுடைய முக்கியமான ஒரு குழுக்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய நிலையில SFI இருந்து நேரடியாக CPM உடைய மத்திய குழுவிற்கு சேர்க்கப்பட்டவர் தான் சீதாராம் யெச்சூரி. SFI இருந்து மத்திய குழுவுல சேர்க்கப்பட்டதற்கு பிறகாக 1984 இருந்து 2015 வரைக்கும் அவர் தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்துடைய பல்வேறு பொறுப்புகளை வகித்திருக்கிறார். மிக முக்கியமாக மாநிலங்களவை உறுப்பினராக மேற்கு வங்க மாநிலத்திலிருந்து பலமுறை தேர்வு செய்யப்பட்டு மாநிலங்களவை உறுப்பினராகவும் பதவி வகித்திருக்கிறார் சீதாராம் யெச்சூரி. 2015ஆம் ஆண்டு இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 5வது பொதுச் செயலராக நியமிக்கப்படக்கூடிய சீதாராம் யெச்சூரி தொடர்ச்சியாக இப்போது வரை பொதுச் செயலராக பணியாற்றி வருகிறார். 2005 முதல் 2017 வரை மேற்கு வங்க மாநிலத்தில இருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு 2015 இருந்து இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக பணியாற்றி வந்த நிலையில்தான் கடந்த மாதம் 19ஆம் தேதி நுரையீரல் தொற்று ஏற்பட்டதன் காரணமாக டெல்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்படுகிறார். முதற்கட்டமாக அனுமதிக்கப்பட்ட உடனே மருத்துவர்கள் பரிசோதனையில் தீவிரமான நுரையீரல் தொற்று இருக்கிறது என்பதை மருத்துவர்கள் கண்டறிகிறார்கள். இது குறித்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் தெரிவிக்கப்பட்டு அதன் அடிப்படையில தீவிர சிகிச்சை பிரிவுல சீதாராம் யெச்சூரி சேர்க்கப்பட்டு மருத்துவர்கள் தொடர்ச்சியாக பரிசோதனை செய்து வந்தார்கள். ஆனால் சீதாராம் யெச்சூரியுடைய உடல்நிலை குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியிடப்படாத நிலையில செப்டம்பர் 10ஆம் தேதி 2 நாட்களுக்கு முன்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பு என்பது வெளியிடப்பட்டது. அந்த செய்தி குறிப்பில சீதாராம் யெச்சூரியுடைய உடல்நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது என்ற தகவல்களை பகிர்ந்திருந்தார்கள். இருப்பினும் கூட மருத்துவர்கள் தொடர்ச்சியாக வெண்டிலேட்டர் உதவியுடன் தீவிரமாக அவருக்கு மருத்துவ சிகிச்சைகளை அளித்து வருகிறார்கள் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் மருத்துவ அறிக்கை வெளியான 2 நாட்களுக்கு பிறகாக இன்றைய தினம் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில தீவிரமான நுரையீரல் தொற்று காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்த கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி காலமாகி இருக்கிறார் அப்படின்ற தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. பாஷா,
அதே போல யோகேஸ்வரன் ஒரு தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக பதவி வகித்தவர். அவரை பொறுத்தவரைக்கும் தமிழக அரசியலில் அவருடைய பங்களிப்பு எவ்வாறு இருந்தது, அது குறித்த நினைவுகள் இருந்தாலும் பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தை பொறுத்தவரையிலுமே தேர்தல் காலங்கள்ல தமிழகத்தை தெரிந்த ஒருவர், தமிழக அரசியலை சார்ந்த ஒருவர் என்ற ஒரு நாள் கூட்டணியாக இருக்கட்டும் அல்லது தமிழகத்தில் எடுக்கப்படக்கூடிய அரசியல் நடவடிக்கைகளாக இருக்கட்டும், சீதாராம் யெச்சூரியுடைய பங்கு என்பது அதிகமாக இருக்கும். சீதாராம் யெச்சூரி வட மாநிலங்களில் அதிகம் அவர் அறியக்கூடிய நபராக இருந்திருக்கிறார். காரணம், மேற்கு வங்க மாநிலத்திலிருந்து அவர் 15 வருடங்களாக அவர் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பிறந்தது தமிழ்நாடு, தமிழ் மொழியை அறிந்திருக்கக்கூடிய ஒருவர். அவருடைய பள்ளி படிப்பு வேண்டுமானால் மும்பையில் இருக்கலாம், ஆனால் பிறந்த தமிழ்நாட்டில் அவருடைய அரசியல் தாக்கங்கள் மிக அதிகமாகவே இருந்திருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சித்தாந்தங்களை மிக தீவிரமாக பின்பற்றக்கூடிய சீதாராம் யெச்சூரி தமிழகத்தில் அரசியல் நடவடிக்கை மட்டுமின்றி தேர்தல் நடவடிக்கைகளிலும் அதிகமாக கவனம் செலுத்துவார். முக்கியமாக சட்டமன்ற தேர்தல்களில் தொடங்கி நாடாளுமன்ற தேர்தல்கள் வரைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தமிழகத்தை சார்ந்து ஏதேனும் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டும் என்றால் அதில் சீதாராம் யெச்சூரியுடைய கவனம் அதிகமாகவே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் டெல்லியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல முக்கியமான ஆலோசனை கூட்டங்கள்ல தமிழகம் சார்ந்து நடக்கிறது என்றால் அதற்கு அதிகமாகவே கவனம் கொடுத்திருக்கிறார். இதை ஒரு பத்திரிகையாளராகவே நாம் பலமுறை நேரடியாகவே நம்ம பார்த்திருக்கிறோம். சீதாராம் யெச்சூரியினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பயணம் என்பது நீண்டு நெடியது. முதற்கட்டமாக SFI அவருடைய பயணம் தொடங்கி பின்னர் மத்திய குழுவில் சேர்க்கப்பட்டு 5வது பொதுச் செயலாளராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பல மாநில அரசியல்கள்ல அவருடைய தாக்கங்கள் அதிகமாக இருந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் வட மாநிலங்கள்ல, குறிப்பாக மேற்கு வங்க மாநிலம் ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோட்டையாக இருந்த போதெல்லாம் சீதாராம் யெச்சூரியுடைய பங்கு மிக அதிகமாகவே இருந்தது. மேற்கு வங்க மாநிலம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த நாட்டிலேயுமே தொழிலாளர்களுக்கான ஒரு கட்சியாக கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது என்ற முன்னிலையை பிரகடனப்படுத்தியவர் சீதாராம் யெச்சூரி என்பது இன்னும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பல தலைவர்களும் தெரிவிப்பார்கள். தொழிலாளர்களை மையப்படுத்தி வட மாநிலங்களில் வாக்குகளை சேகரித்து ஆட்சியை அமல்படுத்தக்கூடிய திறமை வாய்ந்தவரும் சீதாராம் யெச்சூரி என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர்கள் பலரும் தெரிவிப்பார்கள். சமீபத்துலதான் பல்வேறு தலைவர்களுடைய ஆலோசனை கூட்டங்கள்ல பங்கேற்றிருந்த நிலையில உடல்நிலை கோளாறு காரணமாக சில வாரங்கள் அவர் மருத்துவ ஓய்வு எடுக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் பத்திரிகையாளர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் அவர் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி அவர் திடீரென எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார் என்ற தகவல்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையிலே தொடர்ச்சியாக அவர் மருத்துவ பரிசோதனையில இருக்கிறார். அவருடைய உடல்நிலை நன்றாக தேறி வருகிறது என்றெல்லாம் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் 2 தினங்களுக்கு முன்பாக அவருடைய உடல்நிலை மோசமடைந்திருக்கிறது, வெண்டிலேட்டர் சப்போர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவல்கள் எல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது அவர் மறைந்திருக்கிறார் அப்படின்ற தகவல்களையும் அவர்கள் தரப்பிலிருந்து பகிர்ந்திருக்கிறார்கள். பாஷா,
இதேபோல ஒரு இடதுசாரி கட்சிகளின் பொதுச் செயலாளர் தற்போது மறைந்திருக்கிறார். இந்த மறைந்த சீதாராம் யெச்சூரியின் குரல் எந்தெந்த காலகட்டங்களில் ஓங்கி ஒலித்திருக்கிறது, எந்தெந்த முக்கியமான பிரச்சனைகளுக்கு அவர் குரல் எழுப்பியிருக்கிறார், அதன் தாக்கம் என்ன யோகேஸ்வரன், அது குறித்த தகவல் இருந்தாலும் பதிவு பண்ணலாம்.
சீதாராம் யெச்சூரி பொறுத்தவரையிலுமே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அதிக அளவிலான தாக்கங்கள் என்பது தொழிலாளர்களுடைய வேலை வாய்ப்புகள் தொடர்பாக இருந்திருக்கிறது. மிக முக்கியமாக மேற்கு வங்கம் உள்ளிட்ட வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள்ல ஊழியர்களுடைய வேலை குறைப்பு இப்படியான விஷயங்கள்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயல்பாடுகள் மிக அதிகமாக இருந்திருக்கிறது. இப்படியான விஷயங்களை நம்ம இன்னும் நிறைய பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். சீதாராம் யெச்சூரி அரசியல் நகர்வுகள் மட்டுமின்றி தொழிலாளர்களுடைய முன்னேற்றத்திற்காக அதிகம் பாடுபட்ட நபர்களில் ஒருவர். மிக முக்கியமாக இந்திய அரசியலமைப்பில் தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னுரிமை என்ன, தொழிலாளர்கள் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்தெல்லாம் சீதாராம் யெச்சூரி தெரிவித்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் பல்வேறு புத்தகங்களை கூட அவர் எழுதியிருக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பலரும் இருந்தாலும் கூட சீதாராம் யெச்சூரியினுடைய மக்களிடையே நேரடி தொடர்பு, பல மாநிலங்கள்ல அரசியல் கூர்மை, கவனம் இப்படியான விஷயங்கள் எல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியால் மிக முக்கியமாக ஈர்க்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு பல்வேறு தலைவர்கள் இருந்த போதும் சீதாராம் யெச்சூரிக்கு பொதுச் செயலாளர் அந்த பதவி என்பது வழங்கப்பட்டது என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக மாறியது. அதிலும் தமிழகத்திற்கு கூடுதல் கவனத்தை ஈர்த்தது. தமிழகத்தில் பிறந்த ஒருவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக, அதுவும் 5வது பொதுச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார் என்ற ஒரு பெருமை என்பது கிடைத்தது. இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக தமிழகம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த மாநிலங்களிலையும் கூட தொழிலாளர்களுடைய நலனுக்காக மிகவும் பாடுபட்டவர். தொழிலாளர்களுக்கு முக்கியமான விஷயங்களை மத்திய அரசு மசோதாக்களாக கொண்டு வரப்படும் போது அதற்கு முதல் ஆளாக குரல் கொடுத்தவர். இப்படியான பல விஷயங்களை தெரிவிக்கப்பட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் 2021 2022 காலகட்டங்கள்ல வேளாண் சட்டங்கள் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட போது கூட சீதாராம் யெச்சூரி தான் முதல் ஆளாக விவசாயிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருந்தார். மிக முக்கியமாக விவசாயிகளும் நாட்டினுடைய முக்கிய முதுகெலும்பாக விளங்கக்கூடிய நிலையில அவர்களுடைய வேலை வாய்ப்பு முக்கியமான ஒன்று என்ற ஒரு விஷயத்தை எல்லாம் குறிப்பிட்டிருந்தார். இப்படியான பல்வேறு விஷயங்களை பட்டியலிட முடியும். சீதாராம் யெச்சூரியுடைய மறைவுக்கு பல்வேறு தலைவர்களும் தொடர்ச்சியாக இரங்கல் தெரிவித்து வரக்கூடிய நிலையில டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில தற்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்களுடைய வருகை பலரும் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் பலரும் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து எய்ம்ஸ் மருத்துவமனை தரப்பிலிருந்தும் அல்லது சிபிஎம் கட்சி தரப்பிலிருந்தும் அதிகாரப்பூர்வ ஒரு செய்தி குறிப்பு இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகலாம் என்று தகவல்கள் சொல்லப்படுகிறது. பாஷா.